ஏன் பாப்பா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோவே நாலஞ்சு நாளாக போடவே முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றா எங்கள் பிரச்சனை, இல்லைன்னா சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம். இப்படியே வந்து வீடியோ போடவே முடியல. இதில் வேறு ஹாஸ்பிட்டல் செலவு வேறு லைனாக வந்துட்டே இருக்குது. அது என்னன்னு எனக்கே தெரியல. அண்ணா வீடியோ போட்டிருந்தது பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கும் உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலு. அப்புறம் இவங்க அப்பாவும் வந்து வேலைக்கு போன இடத்துல அடிபட்டு இங்கே கிராச் லைட்டாகி அது ஒரு மாதம் ரெஸ்ட் எடுக்க சொல்லிக்கிறாங்க. அதுக்கும் வந்து அலைஞ்சிட்டு இருந்தோம். இப்படியே ஒவ்வொன்றா இல்லைன்னா கால்நடைகளுக்கு ஏதாவது ஒன்று ஆகுது, என்னன்னு தெரியல.
ஆமாம் ஆமாம்
கண் திருஷ்டியா இல்லை எங்கள் நேரமா? ஆனால் பரவாயில்ல, கடவுள் புண்ணியத்தில் அதிகமாகலாம் ஆகிறதில்ல. இப்படி சின்ன சின்னதாக கடவுளே காப்பாற்றிட்டு இருக்கிறாரு. அது வரைக்கும் சந்தோஷம். ஆனால் வீடியோ போடவே முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். வேலையும் அதிகம், அலைச்சல்.
ஆமாங்க நண்பர்களே. ம மன இதுங்க மன க கஷ்டத்தினால எதையுமே செய்யறக்கே ஓட மாட்டேங்குதுங்க.
இத்தனை நாளாக வேலைக்கு போயிட்டு இருந்துட்டு பாதுகாப்பாக இருந்துட்டு இருந்தா அப்படி திடீர்னு அப்படி ஆயிடுச்சு.
ஏதோ சின்ன பிரச்சனையோடு ஆண்டவ காப்பாற்றிருச்சு. எந்த பிரச்சனையும் எப்பவும் வராமல் ஆண்டவ எப்பவும் துணை இருக்கணும், எல்லாத்துக்கும் துணை இருக்கணும்.
ஆமாம், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் என்ன நைட்டு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இட்லி, சூடான இட்லி.
ஆமாங்க நண்பர்களே.
சூடான இட்லி கொஞ்சம் ஆறியும் போச்சு.
ஆமாங்க நண்பர்களே, எப்போ பார்த்தாலும் நாங்கள் நைட்டு சாப்பாடை தான் சாப்பிட்றோங்க. ஏதோ ஒரு நாள் அதிசயமாக தான் இட்லி, இல்லைன்னா தோசை.
தோசை அதிகமாக சுட்டுருவேன் நான். மாவுன்னு இருந்தால் தோசையே சுட்டுருவேன். ஏன்னா ஒரு சில மாவு
ஆனால் எனக்கு பிடிக்கிறது இட்லி தான் பிடிக்கும்.
ஒரு சில மாவு தோசை இல்லைன்னா இட்லி நல்லா வராதுன்னு அப்படி பண்ணிடுவேன். இங்கே பாருங்க, கத்தரிக்காய்
தக்காளியும் கத்திரிக்காயும் கடை ச கடையிறதுங்க.
கத்திரிக்காய் நம்ம வீட்டில் பறிச்சது நாலஞ்சு இருந்துச்சு. அப்புறம் பெரியம்மாவும் அன்னைக்கு போயிருந்த ஞாயிற்றுக்கிழமை கொடுத்து விட்டாங்க. அதனால் கத்திரிக்காய் தக்காளி கடையல்.
எங்கள் அக்காவுக்கும் அப்படித்தானுங்க நண்பர்களே. திடீர்னு பல்வலி ஏற்பட்டு பாவம் சொல்கிறக்கும் யாருக்கிட்டையும் சொல்லாமல் அப்படியே ரெண்டு மூணு நாள் கடவையெல்லாம் வீங்கி கண்ணமெல்லாம்
ஆமாம், ஃபோன் பண்ணிட்டு இருந்தால் அட்டன் பண்ணவே இல்லை. எங்கள் பெரியம்மா ஏதாவதுன்னா பக்கத்தில் ஃபோன் பண்ணுவாங்க. அது அது எங்கள் பெரியப்பா உடம்பு சரியில்லைன்னா டக்குன்னு சொல்லிடுவா. அப்படி எங்கள் பெரியம்மாக்கு தானான்னு பெரியம்மாக்கு தானான்ட்டு நீ பல்லு வலினால பேச முடியலையா இல்லை யாருக்கு போய் விளக்கம் கொடுக்கறதுன்னு என்ன நினச்ச அப்படி தெரியல.
உடனே சொல்லிடுவா. அப்படி
ஃபோனே பண்ணவே இல்லைங்க. அந்த அன்னைக்கு யதார்த்தமாக நான் சரி போய் பார்த்துட்டு வரலாம், ஃபோனும் எடுக்கவே இல்லையே, போயும் ரொம்ப நாள் ஆச்சு வர சொல்லிகிட்டே இருக்குதேன்ட்டு போனேன். கரெக்டாக பல்லு வலின்ட்டு சொல்கிற அப்படி. அப்புறம் அப்போவே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய்
கண்ணமெல்லாம் வீங்கி எந்திரிக்கவே முடியலையாம்மா.
அப்போவே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் ரெண்டு மூணு நாளாக அவங்க பெரியம்மா வலி இழுக்குதுங்கிறாங்க. ஆனால் ஒருத்தரும் சொல்லல.
பரவாயில்லைங்க, சாமியே கூட்டிகிட்டு போன மாதிரி நீயாவே போயிருக்கிற. இல்லைன்னா பெரியம்மா என்ன தான் பண்ணியிருக்குமோ, சாப்பிட முடியலைங்களாமாங்க நண்பர்களே.
நான் எப்போவுமே ஃபோன் எடுக்காமையே ஃபோன் எடுக்காமையே இருந்தா அப்படின்னா போயிடுவேன்.
பாவம் உங்கள் அக்கா.
எப்போவுமே அப்படித்தான் பண்ணுவேன். அன்னைக்கு ஒரு டைம் போய் அப்படித்தான் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அது மாதிரி போனேன். அப்புறம் பல்லு வலின்னு சொன்னாங்க. அப்புறம் போய் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் நிம்மதியாக இருந்துச்சு. அப்புறம் இடையில போய் ஞாயிற்றுக்கிழமை அங்கே கொழுந்தனார் வீட்டுக்கு போயிட்டு அப்படியே போய் பார்த்துட்டு வந்தேன். நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா. அப்படி
மட்டனெல்லாம் எடுக்கலையே ஞாயிற்றுக்கிழமை பெரியம்மா.
எடுத்துருந்துச்சு, எடுத்து செஞ்சு சாப்பிட்ருந்துச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படியே ஒவ்வொரு நாளும் இப்படியே போயிட்டு இருக்குது. எல்லாத்துக்கும் வாழ்க்கையில் பிரச்சனை தான். ஏதோ இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக வந்த வந்ததுனால கடவுளுக்கு நன்றி. ரொம்ப பெருசாக வராமல் வந்ததுக்கு நன்றி.
ஆமாங்க நண்பர்களே. லட்சுமியும் க குறைஞ்ச விலைக்கு லட்சுமி கொடுத்துட்டு எனக்கு கை மூட மாட்டேங்குது, கால் மூட மாட்டேங்குதுங்க.
எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க.
அந்த ஆள் வேறு பொய் சொல்லி
அது ஏதோ பணம் விரயமாகவுன்னு இருக்குதாட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
விடிஞ்சால் கண் போட்டுக்கு, படுத்தா கண் போட்டுக்கு, இப்போவே போட்டுக்கு அப்படின்னு போய் சொல்லிங்க.
ஹாஸ்பிட்டல் செலவுக்கு
என்னை வேறு நான் ஒரு பைத்தியமாட்டு கொடுத்துட்டு எனக்கு அதே ஃபீலிங்காக இருக்குது.
ஹாஸ்பிட்டல் செலவுக்கு ஆகுது, இல்லைன்னா இப்படி ஆகுது. அதனால விரயமாகவும் இருக்க மாட்டேங்குது. அது இப்படி ஆயிடுச்சு.
அப்புறம் அவ்வளோ பெரிய கோழிச்சாவலுங்க, பெரிய பெருவெடை சாவலும்பாங்க, உங்களுக்கே தெரியும். அது எவ்வளோ எப்பேற்பட்ட சாவலுங்க.
வாட்டர் பாட்டில் எடுத்து கொடுங்க.
அதை பிடிச்சி நாய் கடிச்சுங்க, அத்தச்சோடு சாவலை கொன்றுச்சு.
ம் ம்
பத்து குஞ்சுகளாட்டம் போயிங்க. அதில் ஒரு பத்தாயிரம் ஆறாயிரத்துக்கு ஏழாயிரத்துக்கு விற்றுருப்பாங்க. அதுவும் நஷ்டம். கம்பு போட்டு தீ அத்தனை வாங்கு வண்டி எல்லாம் நஷ்டங்க. என்னன்னே தெரியல. அப்புறம் இந்த அஞ்சாறு நாளாக வீடியோவே போடவே முடியலைங்க. பாப்பா போடவே இல்லை. சரி இன்றைக்காவது நான் பேசினாட ஏதாவது போடு, போ கண்டினியூவாக ஏதோ ஒன்று போடு, மக்கள் பார்ப்பாங்க.
நாளைக்கு இளவரசன் வீடு அங்கே அங்கே அண்ணா பால் காய்ச்சல்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கும் போகணும். இன்னொரு கெடா விருந்துக்கு ஒரு அழைப்பு இருக்குது, அங்கேயும் போகணும்.
அது எங்கள் அண்ணனோட எங்கள் அண்ணனோட பொண்ணுங்க, எங்கள் அண்ணனுங்க.
கூட பிறந்த அண்ணன், தாய் மாமாவோட பொண்ணு.
ஆமாம், எங்கள் அண்ணன் பொண்ணுங்க.
அங்கே அவள் வர்றதே இல்லைன்னு திட்டிகிட்டே இருக்கிறா. வர்றதே இல்லை, எட்டி பார்க்கறதே இல்லை, எட்டி பார்க்கறதே இல்லை, நீ வந்தீங்கன்னா தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டே இருந்தா. விருந்துக்காவது சொல்கிறேன், அதுக்காவது வருவியா, அதுக்கும் வர மாட்டியா? அது வர முடியாதாட்டுக்குதுடி, நாளைக்கு வேறு அங்கே பால் காய்ச்சலுக்கு போகணும் அப்படின்னு கோவம் வந்துருச்சு. பேசவே மாட்டேன் வள்ளினா, மத்தியானத்துக்கு மேலே கிளம்பா அங்கே போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கத்துனேன். அதனால ரெண்டு பக்கம் போகணும், என்ன பண்ணுறது இல்லை. எங்கள் அம்மாவை வர சொல்கிறாங்க, எங்கள் அம்மா வள்ளிக்குது, லீவ் போட முடியாதுன்றுச்சு.
என்னை வர சொன்னா அப்படிங்க இளவரசன். என்னங்க பண்ண, எனக்கு இந்த ஒர்க்குங்க நிறைய ஸ்கூல் ஒர்க் இருக்குதுங்க நண்பர்களே.
வந்தே ஆகும்னு சொன்னாங்க, லீவே கிடைக்கல.
நான் லீவ் போட்டு என்ன பண்ணுறதுங்க.
ம் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்,
சரிங்க நண்பர்களே, வாங்க. இனி அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீடியோ போடுறேன்.
எல்லாம் இறை இறைவனை நல்லா வேண்டிக்குங்க, எந்த கஷ்டம் வராது. வ வர வர மாதிரி இருந்தால் கூட அவர் தடுத்து நம்மளுக்கு எப்பவும் பாதுகாத்து, எனக்கு உண்மையாலுமே எங்கள் தெய்வம் உண்மையாலுமே எனக்கு எங்கள் கூடவே இருந்து காப்பாற்றுது.
வர்றதுமே சின்னதாக போயிரு, அதனால்
இல்லைனாலும் நாங்கள் இந்த அளவுக்கு இருக்கவே முடியாது, எனக்கே தெரியுது. சரி, நீங்களும் பார்த்து பத்திரமா இருங்க நண்பர்களே.
ம்
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க சாப்பிட்லாம்.
அனைவருக்கும் இனி இரவு வணக்கம். Bye friends.